கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மைதிலி ரேவதி கிட்ட உனக்கு நடந்தது லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜான்னு கேட்குறாங்க. ஆக்சிடென்ட்டுங்கிறாங்க. ஏதோ ஆக்சிடென்ட் மேரேஜா விவரமாக சொல்லுன்னு கேட்குறாங்க மைதிலி. எனக்கு பார்த்த மாப்பிள்ளை திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எங்கள் வீட்டு டிரைவரையே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க ரேவதி. ஆரம்பத்தில் அவர் எனக்கு பிடிக்காம இருந்துச்சு, போக போக அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சவராக இருக்காருங்கிறாங்க ரேவதி. ஓ அப்படியா, எங்கள் தீபாவோட வாழ்க்கையும் அப்படித்தான், நீயே எங்கள் தீபாவோட ஒத்து தான் போகிறேங்கிறாங்க மைதிலி. ஓ அப்படியா, ஆச்சரியமாக இருக்குதுங்கிறாங்க ரேவதி. சரி ரேவதி, இப்போவே டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேங்கிறாங்க மைதிலி. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு போலாங்கிறாங்க ரேவதி. ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சாமியாடி வந்து குறி சொல்ல போறாங்க, குறி கேட்குறவங்க வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னும்
கொஞ்ச நேரம் இருந்து நீங்க குறி கேட்டுட்டு போங்கங்கிறாங்க ரேவதி. இல்லை இப்போவே நேரம் ஆயிடுச்சுங்கிறாங்க. என்னோட ஹஸ்பண்டை நீங்க பார்க்காமயே போறீங்களே, என்னோட ஹஸ்பண்டை பார்த்துட்டு போலாம் இருங்க, அவங்கள கார்ல கொண்டு வந்து விட சொல்றேங்கிறாங்க ரேவதி.
இருந்து
இல்லை ரேவதி பரவாயில்ல, நான் ஆட்டோவில் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு மைதிலி அங்கேருந்து கிளம்பி போறாங்க.
ரவுடி
ரவுடிங்க ரெண்டு பேர்த்த சந்திரா அபிராமி அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த ரவுடிங்களும் அபிராமி அம்மா வீட்டில் இருந்துக்கிட்டு சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் சொன்ன அட்ரஸ்க்கு நாங்கள் வந்துட்டோங்கிறாங்க. வீட்டுக்குள்ளே போய் அந்த அம்மாவை மயக்க மருந்து கொடுத்து மயக்கமானதுக்கு அப்புறமா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுன்னு சந்திரா சொன்னதும் சரிங்க மேடம்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ரவுடிங்க ரெண்டு பேரும் அபிராமி அம்மா வீட்டுக்குள்ளே போனதும் வீடெல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்கடா அபிராமி எங்கே எங்கேயுமே காணுமே, ஒருவேளை பாத்ரூமில் இருக்காளான்னு பாரு, கிச்சனில் இருக்காளான்னு பாருன்னு சொல்லி அங்கங்கே தேடிக்கிட்டு இருக்காங்க. அபிராமி அம்மா ஷேப்பாக வேற ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னப்பா கார்த்தி, நீ சொன்ன மாதிரியே நான் சொன்ன மாதிரியே ஃப்ரெண்டோட வீட்டுக்கு வந்துட்டேப்பா.
நீ
அங்கே அம்மா அண்ணன் அண்ணி எல்லாரும் எப்படி இருக்காங்க, ரேவதி துர்கா இவங்க எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க அபிராமி.
பாட்டி
இன்னும் கோயிலில் தான் இருக்காங்களான்னு கேட்குறாங்க அபிராமி. ஆமாம்மா பாட்டியும் கோயிலில் தான் இருக்காங்க, ரேவதி ரோஹிணி சுவாதி இவங்களும் எல்லாரும் கோயிலுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. என்னால் தான் அங்கே வர முடியல, வந்தால் பிரச்சனையாகனு வேற சொல்லிட்டியப்பா, எல்லாரும் அங்கே இருக்காங்க, அவங்கள பார்க்கணுன்னு ஆவலாக இருக்குதுங்கிறாங்க அபிராமி. அம்மா உங்களுக்கே தெரியுமல்ல இங்கே என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு, அதனால தாம்மா நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு கார்த்தி சொல்லுவோம். பரவாயில்லப்பா, எனக்கு சூழ்நிலை புரியுது, நான் தப்பாவெல்லாம் எடுத்துக்கலாம், ஆனால் ஒரு விஷயம் தான் எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க அபிராமி. என்னம்மா என்ன விஷயம்னு கேட்குறாங்க கார்த்தி. நம்ம வீடு அவ்வளோ பெருசாக இருக்கும்போது எனக்கு எதுக்கு வேற ஒரு வீட்டில் தங்க சொன்னேன்னு கேட்குறாங்க அபிராமி. அந்த சிவனாண்டியும் சந்திராவும் சேர்ந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்களேன்னு நினச்சி தான் நான் அப்படி சொன்னேங்கிறாங்க கார்த்தி. சரிப்பா, நீ சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணுங்கிறதுக்காக நீ சொத்து சுகம் வீடு வசதி இத்தனையும் விட்டுட்டு வந்து அங்கே வேலைக்கார மாதிரி இருந்துட்டு இருக்க.
நான்
ஒரு நாள் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னா என்ன, ஆனால் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா எனக்கு அதுவே போதும், அதுக்காக உயிரை விட சொன்னா கூட நான் விட்டுருவேங்கிறாங்க அபிராமி.
ரெண்டு
என்னம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நல்ல நாள் அதுவுமா இப்படியெல்லாம் பேசாதீங்கிறாங்க.
நீங்கள்
பத்திரமா இருக்கணுங்கிறக்காகத்தான் நான் அப்படி சொன்னேன், நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, நிம்மதியாக தூங்குங்கிறாங்க கார்த்தி. சரிப்பா ஃபோனை வச்சிடுறேன்னு சொல்லிட்டு அபிராமி அம்மா ஃபோனை வச்சதுக்கப்புறமா, முருகா எங்கள் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், அதுக்கு நீ தான் துணையாக இருந்து என் புள்ள போன காரியம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறாங்க.
சரி நான்
சந்திராவுக்கு ரவுடிங்க ஃபோன் பண்ணி நீங்கள் கொடுத்த அட்ரஸில் அந்த அம்மா இல்லை மேடம், இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க மாடசாமி. கரெக்டான அட்ரஸ் தானே கொடுத்தோம், நல்லா அவனுங்களை தேடி பார்க்க சொல்லுங்கிறாங்க சிவனாண்டி.
சந்திரா நீ
ஏன் யோசிச்சுட்டு இருக்கிறேன்னு சிவனாண்டி கேட்கவும், ஆமாங்க நாம கொடுத்த அட்ரஸ் எல்லாம் கரெக்டு தான், ஆனால் அந்த கார்த்தி அவங்க அம்மாவை நம்ம ஏதாவது பண்ணிடுவோன்னு சொல்லி யோசிச்சு இடத்துக்கு கூட அவங்க அம்மாவை மாற்றிருக்கலாமல்லன்னு சொல்கிறாங்க சந்திரா.
வேறொரு
ஆமாம்மா மவனே, மருமவ சொல்றது கரெக்டு தான். அந்த டிரைவர் பையன் சரியான கிரிமினல். அவ அம்மாவை வேற ஒரு இடத்துக்கு மாத்திருப்பான்னு முத்துவேல் சொல்லவும் சந்திரா யோசிக்கிறாங்க. சந்திரா அந்த மாடு சாமியை அங்கேயே இருக்க சொல்றாங்க.
எப்
எப்படியாவது அபிராமியை கடத்தினா மட்டும்தான் அந்த டிரைவர் பையல உண்மையை ஒத்துக்க வைக்க முடியும். அப்ப என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமா ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்ற ஆளை நீங்க கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க சந்திரா. நீ ஆளை மட்டும் காட்டு, நான் கூட்டிட்டு வந்துடுறேங்கிறாங்க முத்துவேலு. சந்திரா சொன்ன ஆளை தூக்கிட்டு வரக்காக முத்துவேலும் சிவனாண்டியும் கிளம்பி போறாங்க. இங்க கோயில்ல விசேஷங்களெல்லாம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல குறி சொல்ற சாமியாடி வந்துருவாங்க.
உங்க குறைகளை
எல்லாம் அவர்கிட்ட சொல்லி நீங்க குறி கேட்கலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
சாமி
சாமியாடியும் புறப்பட்டு வெளியில வந்து நிக்கிறாங்க. அத்தா நீ தான் அத்தா எனக்குள்ள பூந்து மக்கள் குறைகளையெல்லாம் தேர்த்து வைக்கணும், நல்லது செய்யாத்தான்னு வேண்டிட்டு இருக்கும்போது கரெக்டா முத்துவேலும் இன்ஸ்பெக்டரும் வந்து தலையில அடிச்சு அவங்கள மயக்கமாக்கி மறுபடியும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வெளியில தாழ் வச்சுட்டு வந்துடுறாங்க.
அவங்க வெறுமனே
இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்கறாங்க, என்ன சகல இவன் எதுக்கு அடிச்சு மண்டையில அடிச்சு உள்ள வச்சு பூட்டினேன்னு கேட்கறாங்க.
இந்த
ஆள் தானே சாமி அடி குறி சொல்ல வந்திருக்கான், ஆனா இவன் குறி சொல்லக்கூடாது, இதுக்கு வேற ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணிருக்கேங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். நம்மால ஒரு ஆள் தயார் பண்ணி குறி சொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். ராஜராஜன் வந்து குறி சொல்லும் போது அப்ப இவன் சாமியை கையில வச்சிருக்கிற அருவாளால அந்த ராஜராஜனை ஒரே போடு போட்டு தள்ளிடுவான்.
இவன் கை அதோட
அந்த ராஜராஜனும் க்ளோஸ்னு சொல்லிட்டு இருக்காங்க இன்ஸ்பெக்டர். அதுக்குள்ள விருமனுக்கு ஒரு சின்ன கனவு வருது. அப்படியா, நம்ம ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணுனா அந்த ஆள் சாமி ஆடிட்டு வருவான்.
அவன்
உண்மையான பூசாரி மாதிரி போய் பூஜையெல்லாம் பண்ணிட்டு அருவாள் எடுத்துக்கிட்டு வந்து சாமி ஆட்டம் பாடிட்டு இருக்கும்போது ராஜராஜன் குறி கேட்பான்.
உனக்கு என்ன
அப்படா வர வேணும்னு கேட்பான். என் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்த்து வைக்கணும் சாமின்னு வேண்டிக்கிறாங்க ராஜராஜன்.
ஓஹோ
உன்னோட ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணுமா, சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி அருவாளால் ராஜராஜனை ஓங்கி ஒரு போடு போட்டுறாங்க.
இதோ
அங்கிருந்த எல்லாரும் அலறி துடிச்சு போய் அப்பா அப்பா அப்படின்னு சத்தம் போட்டுட்டு வராங்க. ராஜராஜன் ஐயோ அம்மான்னு கத்தி கதறி கீழே விழுந்துடுறாங்க. இதை அப்படி நடக்குமா அப்படின்னு நினைச்சு பார்த்த வெறுமன் அஹான்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இன்ஸ்பெக்டர் வந்து என்ன கண்டியாங்கிறாங்க.
கனவு
ஆமாய்யா நீ சொன்ன மாதிரி அங்க போனா விழுந்துட்டா இந்த கும்ப அபிஷேகத்தை ஈஸியா ஒரு வருஷத்துக்கு நடத்த விடாம பண்ணிடலாங்கிறாங்க விருமன். சாமியாடி மூலமா அந்த ராஜராஜனை வெட்டி பணமாக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் கும்பாபிஷேகமும் நடக்காது.
இது
அதனால யாருக்கும் எந்த சந்தேகம் வராது. இவன் இருபத்தஞ்சு வருஷமா ஊருக்குள்ள வராம இருந்துட்டு இப்ப வந்து கும்பாபிஷேகம் பண்றேன்னு வந்திருக்கான்ல, அதனால பெரிய தெய்வ குத்தமாயிருச்சு, அதுதான் இப்படி நடந்துருச்சுன்னு எல்லாத்தையும் நம்ப வச்சிடலாங்கிறாங்க.
ராஜராஜ
ராஜராஜனை பழி வாங்கின மாதிரியே இருக்கும், கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்த விடாமையும் பண்ணிடலாங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். சரி நீ சொன்ன சாமியாடி எங்கேன்னு கேட்குறாங்க விருமன். அவன் ஏற்கனவே கோயிலுக்கு போயிட்டாங்கிறாங்க.
கோயிலுக்கு
பூசாரியும் வந்துடுறாங்க. பூஜை நடக்கிற நேரத்துல பாட்டி சொல்றாங்க, கார்த்தியை கூப்பிட்டு இதை பாருப்பா, நான் பூஜைக்கு தேவையான பூ பழ தட்டெல்லாம் அங்கேயே வச்சுட்டு மறந்துட்டு வந்துட்டேன், போய் அதை ஒரு நிமிஷம் எடுத்துட்டு வந்துடுறியான்னு சொல்றாங்க பாட்டி. சாவியும் கொடுத்து அனுப்புறாங்க. சரி பாட்டி நான் போய் எடுத்துட்டு வரேன்னு கார்த்தியும் மயில் வாகனம் அங்கேருந்து கிளம்பி போறாங்க. நடிக்கிறதுக்காக வந்த அந்த ரவுடியும் கருப்பன் சாமி சாமி வந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஊர் மக்கள் நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுக்கெல்லாம் என்ன குறையோ வந்து என்கிட்ட சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. வரிசையில் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அப்போ பின்னாடி ராஜராஜனும் வந்து நிற்கிறாரு. முன்னாடி ஒருத்தர் வந்தவங்க தொழிலுக்காக கேட்குறாங்க, பின்னாடி ஒருத்தர் வந்தவங்க அவங்க பொண்ணோட கல்யாணத்துக்காக கேட்குறாங்க. எல்லாத்தையும் நம்ப வைக்கிற மாதிரி தப்பான குறி சொல்லிட்டு இருக்கிறாங்க. கருப்பணசாமிக்கு பூஜை பண்ணி உண்மையிலேயே சாமியாட வந்தவருக்கு அப்போ மயக்கம் தெளிஞ்சிருது. ரூமுக்குள்ள இருந்தவர் மயக்கம் தெளிஞ்சு எழுந்திரிச்சு பார்க்குறாங்க. நம்மளை யாரோ அடிச்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னே தெரியலையேன்னு கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. அங்கே வெளியில கதவு தாழ் வச்சிருக்கு.
இதை பார்த்தா அந்த கருப்பணசாமி ஆட வந்தவங்க கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. கருப்பசாமி கோயிலுக்கு குறி சொல்ல வந்த என்னை யாரோ உள்ள வச்சு பூட்டிட்டாங்க, யாராவது இருக்கீங்களா, கதவை திறந்து விடுங்கன்னு சத்தம் போடுறாங்க. அப்பதான் கார்த்திகும் மயில் வாகனமும் பூ பழ தட்டெல்லாம் எடுத்துட்டு வரக்காக அங்க பக்கத்து ரூமுக்கு போறாங்க. அங்கிருந்து பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு கார்ல கிளம்புறாங்க. காரை திருப்பிட்டு அந்த பக்கம் போகும்போது மயில் சொல்றாரு, சகல ஒரு நிமிஷம் இரேன், பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேங்கிறாங்க.
சரி
போயிட்டு சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி கார்த்தி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பக்கமா கதவு தட்டுற சத்தம் கேட்குது கார்த்திக்கு. கார்த்தி என்னடா இது, யாரும் உள்ள இருந்துக்கிட்டு கதவை தட்டுறாங்களே, யார் வெளியில தாழ் வச்சிருப்பான்னு சொல்லி கதவை போய் திறந்து விடுறாங்க கார்த்தி. கரெக்டா மயில் வாகனம் வந்துடுறாங்க. என்ன சகல இது, என்ன சத்தம்னு கேட்குறாங்க. யாருன்னு தெரியல, உள்ள இருக்காங்க, வாங்க போய் பார்க்கலான்னு ரெண்டு பேரும் போய் கதவை திறந்து பார்த்தா அங்க கருப்புசாமி ஆட வந்தவங்க இருக்காங்க. ஐயா நீங்க எதுக்கு உள்ள இருந்தீங்க, யார் உங்களை வெளியில தாழ் வச்சாங்கிறாங்க. அதான் தம்பி எனக்கு தெரியல, நான் கருப்புசாமி கோயிலில் பூஜையை பண்ணி குறி சொல்லறதுக்காக வந்திருக்கேன், என்னை யாரோ அடிச்சு உள்ள இழுத்து போட்டுட்டு போட்டுட்டு போயிட்டாங்க, இப்படி செஞ்சாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல, எனக்கு பின்னாடி இருந்தவங்க யாரோ அடிச்சுட்டாங்கங்கிறாங்க.
கருப்பு யார்
இதை கேட்ட கார்த்திக்கு ஏதோ ஒரு சூழ்ச்சி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கருப்புசாமி ஆடுறவங்களையும் கூட்டிக்கிட்டு உடனே கோயிலுக்கு நேராக வராங்க.
விருமன்
ஏற்பாடு பண்ணின அந்த பொய்யான சாமியாரை ஆடிக்கிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் நம்ப வைக்கிற மாதிரி குறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ராஜ
ராஜராஜனும் எங்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், நாங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிட்டு இருக்காங்க.
அந்த
சாமியார்கிட்ட குறி கேட்குறாங்க. அந்த சாமியாரும் ஓ உனக்கு இந்த குடும்பமும் ஒன்று சேரணும்னு ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு அருவாளை கழுத்தோட வெட்டுறதுக்காக கையை தூக்குறாங்க.
ரெண்டு
கரெக்டான நேரத்துல வந்து கார்த்தி கையை பிடிச்சுக்கிறாங்க.
ஓங்கி
ஒரு ரதம் கொடுத்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்னது சாமியாட வந்தவங்களை இப்படி அடிக்கிறீங்களேங்கிறாங்க. இல்லை இவன் சாமியாட வரல, இவன் பொய் சாமியாடி இருக்கிறாங்கிறாங்க கார்த்தி. ஐயோ என்ன தம்பி சொல்றீங்கன்னு எல்லாரும் கேட்கவும் உண்மையை சொல்றாங்க கார்த்தி. இதோ இங்க நிக்கிறாரு, இவர் தான் குறி சொல்றதுக்காக வந்திருக்காரு, வேற ஏதோ ரவுடிங்க ஏற்பாடு பண்ண ஆளுன்னு சொல்றாங்க.
இவன்
இதை கேட்டதும் அங்க இருந்த எல்லாருமே அந்த சாமியாடியே மொத்து மொத்துன்னு மொத்துறாங்க.
நல்லா
அடியை வாங்கிக்கிட்டு உண்மையெல்லாம் கக்கிட்டு போறாங்க. பாட்டி ஓடி வந்ததும் ராஜராஜனை தாங்கி பிடிக்கிறாங்க. ஐயோ ராசராசா உனக்கு என்னால் ஆயிருந்தா நாங்க என்ன செய்யறதுங்கிறாங்க. மாப்பிள்ளை என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே மாப்பிள்ளைன்னு ராஜராஜன் கேட்கவும் கார்த்தி சொல்றாங்க, இவரு பொய்யா சாமியாடி வந்தவர், குடும்பத்தை பழிவாங்கறதுக்காக போலி சாமியாரா ஆடி வந்திருக்காங்கிறாங்க கார்த்தி.
நம்ம
அடப்பாவி, நல்ல வேளை கரெக்டான நேரத்துல நீங்க வந்ததுனால நான் தப்பிச்சேன், இல்லைன்னா இவன் என்னை வெட்டி இருப்பாங்கிறாங்க ராஜராஜன். வீரமனும் இன்ஸ்பெக்டரும் ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இந்த நேரத்துல நாம தப்பிக்கணும்னா நல்லவ மாதிரி வேஷம் போட்டு தான் ஆகணும்னு அந்த இன்ஸ்பெக்டர், ஏண்டா போலீஸ் சாமியா ஆடி வந்து கணக்கு சொல்லிட்டு இருக்க, உன்னை சும்மா விட மாட்டேன்டான்னு அடிச்சு இழுத்துக்கிட்டு போறாங்க.
நம்ம நம்ம அந்த
ஊருக்கு குறி சொல்ல வந்தவர் சொல்றாரு, ஆமாங்க என்னைய அடிச்சு உள்ள வச்சு பூட்டிட்டு திரும்ப இவன் வந்து குறி சொல்லிட்டு இருக்காங்கிறாங்க.
போலீஸ்
சாமியாடியே சும்மா விடக்கூடாது, எல்லாருமா சேர்ந்து அடிங்க ஐயான்னு சொல்லி எல்லாம் கூட்டம் கூடுறாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, விடுங்க நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. யாரடா உன்னை அனுப்பிச்சு விட்டதுன்னு சொல்றாங்க. இங்க பாரு, நீ பொய் சொல்லியெல்லாம் ஏமாத்திட்டு எங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, உண்மையை சொல்ல போறியா இல்லையங்கிறாங்க மயில்வாகனமும் கார்த்தி. இன்ஸ்பெக்டர் வந்து சமாளிக்கிறாரு.
இன்ஸ்பெக்டரும்
இதை பாருங்க தம்பி, இவனை என்கிட்ட விடுங்க, போலீஸ் அடி என்னங்கிறது இவனுக்கு கொடுத்து லாக்கப்ல வச்சு நல்லா அடி அடின்னு அடிச்சா இவனுக்கு புத்தி வருங்கிறாங்க. எல்லாரும் முன்னாடியும் நம்புற மாதிரி பேசி இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க இன்ஸ்பெக்டர்.
எல்லாரும்
அடுத்தது இன்னொருத்தர் சொல்றாங்க, கும்பாபிஷேகம் நடக்க போறதுக்குள்ளையா இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையேங்கிறாங்க. சரி விடுங்க ஐயா, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, அதனால இந்த மாதிரி சிறு சிறு அசம்பாவிதங்களெல்லாம் நடக்கத்தான் செய்யும், அதையும் தாண்டி நம்ம வந்துதான் ஆகணும்னு பேசிக்கிறாங்க.
ரேவதி, சுவாதி இவங்க எல்லாரும் அப்பாவுக்கு இப்படி ஆகிப்போச்சேன்னு பயந்துட்டு இருக்காங்க.
அம்மாடி
பயப்படாதீங்க, அப்பாவுக்கு தான் எதுவும் ஆகலையில்ல. கடவுள் நல்லவங்களுக்கு எப்பவும் எதுவும் நடக்க விட மாட்டாரு, கெட்டவங்களுக்கு தான் தண்டனை வாங்கி கொடுப்பாங்க.
அப்பா
அதையே நினைச்சு பயப்படாதீங்க, தைரியமா இருங்கங்கிறாங்க. இதை மறந்துட்டு அடுத்தது என்ன நடக்கணுமோ அதை பத்தி யோசிங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. சரி வாங்க ஐயா, எல்லாரும் பூர்வீக வீட்டுக்கு போகலான்னு சொல்லி பாட்டி எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க.
காட்
கார்த்தியும் மயில் வாகனமும் விருமன் தான் இந்த வேலையை செஞ்சிருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. கும்பாபிஷேகம் நடந்து முடியட்டும், அதுக்கப்புறம் உன்னை கட்டி வச்சு அடிக்க போறேன் பாருங்கிறாங்க கார்த்தி.
டேய்
உன்ன மாதிரி ஆயிரம் பேர்த்த பார்த்தவனா இந்த கும்பாபிஷேகம் எப்படி நடக்க போகுதுன்னு நானும் பார்த்துடுறேன்னு சவால் விட்டுட்டு போறாங்க விருமன். சந்திரா ஒரு நபரை வர சொல்லியிருக்காங்க. அந்த ஆளு வந்து சொல்லுங்க மேடம்ங்கிறாங்க. இதை பாரு, உன்னால எனக்கு ஒரு காரியமாகணும், நான் சொல்றவங்க மாதிரி நீ பேசு, உனக்கு தான் நிறைய குரல்ல பேச திறமை இருக்கு, சொல்றவங்களுக்கு நீ ஃபோன் பண்ணி இப்படி பேசுன்னு சொல்லி சந்திரா சொல்லி கொடுக்குறாங்க.
நான் சொல்ல
அந்த நபரும் பரமேஸ்வரி பாட்டி பேசுற மாதிரி அபிராமி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க.
பரம் நீ
பரமேஸ்வரி கிழவி மாதிரி அபிராமி கிட்ட பேசு, உன் பையன் இங்க அடிபட்டு கிடக்குறான், சீக்கிரம் வான்னு சொல்லு. அபிராமி இதை கேட்டதும் பறந்தடிச்சுக்கிட்டு கோயில் கூடி வருவா.
இன்னொரு
இன்னொரு தடவை ஆடியோவை நல்லா கேட்டுக்கோ, அந்த கிழவி குரலை நீ நல்லா பேசணும், சொதப்பிடாதீங்கிறாங்க சந்திரா. நீங்க சொன்ன மாதிரியே கண்டிப்பா நல்லா பேசிடுறேன்னு சொல்லிட்டு சரி பாட்டி பேசுற மாதிரி பேசி அபிராமி அம்மாவை நம்ப வச்சிடுறாங்க.
பரம.
கோயில்ல உன் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நீ சீக்கிரம் கிளம்பி வான்னு சொன்னதும் பதறி அடிச்சுக்கிட்டு அபிராமி அம்மா அங்கிருந்து கிளம்பி வராங்க. சந்திரா திட்டம் போட்டபடியே சிவனாண்டி, சந்திரா, முத்துவேல் இவங்க எல்லாருமா சேர்ந்து அபிராமி அம்மாவை கடத்திடுறாங்க. அபிராமி அம்மாவை எப்படி கார்த்தி காப்பாற்ற போறாங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.